உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் சார்ந்த ஒரு தொகுதி மக்களுக்கான உலருணவுப் பொருட்களை வழங்குகின்ற பிரதேசத்தைச் சேர்ந்த
எங்களோட பிரகாஷ் உதவுங்கரங்கள் பிரகாஷ் அண்ணா, கனடா வாழ் பிரகாஷ் அண்ணா.
இப்போ நெடுகலும் வெள்ளம் தானே இப்படியா?
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இயற்கையின் சீற்றம் காரணமாக ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பூநகரி பிரதேசத்தை சார்ந்த ஒரு தொகுதி மக்களுக்கான உலருணவுப் பொருட்களை வழங்குகின்ற நிகழ்விலே நீங்கள் தற்போது இணைந்திருக்கிறீர்கள். கனடாவில் வசித்து வருகின்ற பிரகாஷ் அண்ணன் பிரகாஷ் உதவுங்கரங்கள் அமைப்பினூடாக வழங்கப்பட்ட நிதி உதவியின் அடிப்படையில் அரவிந்தன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த பதினைந்து குடும்பங்களுக்கான உலருணவுப் பொருட்கள் தற்போது இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது. அந்த நிகழ்வின் பதிவுகளோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நீண்ட காலமாக பூநகரி பிரதேசத்துக்கு சில உதவிகளை செய்து வர க கற்றல் செயற்பாடுகளும் சரி, நிவாரண உதவி உதவிகள் மற்ற மற்ற கற்றல் செயற்பாட்டுக்கான மாத கொடுப்பனவுகள் சம்பந்தமாகவும் பல்கலைக்கழகம் தெரிவாகிய மாணவர்களுக்கும் சில கொடுப்பனவுகளை செய்து வருகின்ற எங்களோட பிரகாஷ் உதவுங்கரங்கள் பிரகாஷ் அண்ணா, கனடா வாழ் பிரகாஷ் அண்ணா, பிரகாஷ் நகை மாடத்தின் உரிமையாளர் பிரகாஷ் அவர்களினுடைய நிதி பங்களிப்பில் இன்றைக்கு இந்த சீற்றத்தின் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொதியினை நான் புனேரியிலிருந்து அரவிந்தன் கொண்டு வந்து உங்களுக்கு தர்றதுக்கு வந்திருக்கிறேன். இதில் ஞானிமொழி பிரதேசத்தினுடைய கிராம சேவகர்கள் பதவியின் கீழ் பதினஞ்சு குடும்பங்களுக்கு நாங்கள் ஒரு உணவு பொதியை வழங்குறதுக்கு இருக்கிறோம். நன்றி. ஆறு ஆறு சரியா மிஸ் வாங்க, மிஸ் பேர் தெரிந்தானே நீங்கள் பார்த்து பாருங்க. மிஸ் வாங்க. இந்த பக்கத்து வீடு மூன்றுக்கும் மிஸ் இருக்கா, அதில் வீட்டில் கொடுப்பாங்க. அங்கே.
தங்கச்சி.
தங்கா போட்டா உடைக்கிறாதே. சரி சரி.
கொடு.
ராஜி வாங்க.
வீடியோ இருக்கிற
மேலே விட்டு
வராது. ஆமா,
அதான் அவன் இந்த இது இவான் இவான் என் வீடு.
அங்கே போய் நீ குளிச்சுட்டு வா.
கொண்டு போனதா? ஏனாக்கா இது மண் இப்போ நெடுகலும் பள்ளம் தானே இப்படியா?
பறிக்க பறிக்க தண்ணி தான் நிக்குது.
அது இந்த வருஷம் இந்த குளத்துக்குள்ள வெட்டி ஏற்ற முடியாதா?
அவையில் தூரத்து மண்ணு மாமினா இந்த மழை பெய்தா வீட்டுக்காரி.
இப்
அங்க போட்டு
இது என்ன குளமா இங்கால?
வயல் அதெல்லாம் விதைச்ச வயல்.
விதைச்ச வயலா? இதோட.
நல்ல ஏரியாவாக பார்த்து வீட்டை கட்டுங்கன்னா ஏரி காட்டுங்க.